பெட்ரோல் நிலையங்களில் வாகனங்களுக்கு ஆயில் மாற்றும் திட்டத்தை கைவிட வேண்டும், மத்திய அரசு வழங்கும் காப்பீட்டுக்கு ஜிஎஸ்டி வரி விதிக்கப்படுவதை திரும்ப பெற வேண்டும், இருசக்கர தொழிலாளர்களுக்கு என தனி நலவாரியம் அமைக்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி நேதாஜி இருசக்கர வாகன பழுது நீக்குவோர் நலச்சங்கம் மற்றும் தமிழ்நாடு இருசக்கர வாகன பழுது நீக்குவோர் தலைமை நலச்சங்கம் இணைந்து கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் நடைபெற்ற மாவட்ட பொதுக்குழு கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றம். இருசக்கர வாகனங்களின் உதிரி பாகம் கண்காட்சி நடைபெற்றது. கன்னியாகுமரி மாவட்ட நேதாஜி இருசக்கர வாகனம் பழுது நீக்குவோர் நலச்சங்கம் மற்றும் தமிழ்நாடு இருசக்கர வாகன பழுது நீக்குவோர் தலைமை நலச்சங்கம் இணைந்து இன்று கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் உள்ள தனியார் மண்டபத்தில் மாவட்ட பொதுக்குழு கூட்டம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் 400க்கும் மேற்பட்ட உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். அதேபோன்று இருசக்கர வாகனங்களின் உதிரி பாகங்களின் கண்காட்சி இடம்பெற்றது. இந்த கண்காட்சியில் பல்வேறு வகையான இருசக்கர வாகனங்களுக்கு தற்போதுள்ள நவீன தொழில்நுட்பம் சார்ந்த உபகரணங்கள் காட்சிப்படுத்தப்பட்டிருந்தன. மேலும் 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண் பெற்ற மாணவ மாணவிகளுக்கு ஊக்கத்தொகை வழங்கி கௌரவித்தனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த மாநில பொதுக்குழு செயலாளர் குமாரவேல் கூறுகையில், தமிழக அரசு அமைத்த ஓட்டுநர்கள் மற்றும் தானியங்கி மோட்டார் வாகன நல வாரியத்தில் இருசக்கர வாகன தொழிலாளர்கள் பயன்பெற முடியாத இடையூறுகள் உள்ளதாகவும், அதில் 4 சக்கர ஓட்டுநர் உரிமம் இருந்தால் மட்டுமே அந்த நல வாரியத்தில் பயன்பெற முடியும் என்று உள்ளது. எனவே இருசக்கர வாகன பழுது நீக்குவோருக்கு புதிய நலவாரியம் அமைத்து தர வேண்டும். அதேபோன்று மத்திய அரசு இருசக்கர வாகன பழுதுபார்க்கும் தொழிலாளர்களுக்கு வழங்கிய காப்பீட்டுக்கு ஜிஎஸ்டி 18% வரி விதித்துள்ளது. அதனை திரும்ப பெற வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்தனர். அதேபோன்று பொதுத்துறை நிறுவனமான பெட்ரோல் நிலையங்களில் வாகனங்களுக்கு ஆயில் மாற்றும் திட்டம் உள்ளது. அதனை கைவிட வேண்டும். சரியான பயிற்சி இல்லாமல் ஆயில் மாற்றும் போது வாகனங்கள் பழுதடையும். எனவே அந்த முறையை கைவிட்டால் தொழிலாளர்களுக்கு வாழ்வாதாரம் பாதிக்காது என்பதை வலியுறுத்தி தீர்மானம் நிறைவேற்றியதாக தெரிவித்தனர்.
சக்கர வாகனம் பழுது நீக்குவோர் நல சங்கத்தின் சார்பில் நடக்கின்ற இந்த பொதுக்குழு மிக சிறப்பாக நடைபெற்றது. 400 பேர் உறுப்பினருக்கு மேல இங்க வந்து இணைஞ்சிருக்காங்க. இதுல வந்து நம்ம நிகழ்ச்சியில பங்கேற்றிருக்காங்க. அது மட்டும் இல்ல, மாநில நம்ம தமிழ்நாடு இருசக்கர வாகன பழுது நீக்குவோர் நல சங்கத்தின் சார்பிலே நம்முடைய மாநில தலைவர்கள் எல்லோருமே இதுல வந்து கலந்திருக்காங்க. இப்ப 40 மாவட்டங்கள்ல இருந்து எல்லாருமே கலந்து விழாவிலே கலந்து தீர்மானங்கள் எல்லாம் நம்ம சிறப்பாக நிறைவேற்றி இருக்கிறோம். வந்திருக்கிற அனைவருக்கும், அனைத்து சகோதரர்களுக்கும் மாநில தலைவர்களுக்கும் நம்ம மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சிருக்கிறோம். எங்களுடைய கோரிக்கைகளை நம்ம அரசாங்கத்திற்கு நம்ம சொல்லியிருக்கிறோம். கண்டிப்பாக அரசாங்கம் நிறைவேற்றி தரும் என்கிற நம்பிக்கையோட
தலைமை நல சங்கம், கன்னியாகுமரி மாவட்ட நேதாஜி இருசக்கர வாகன பழுது நீக்குவோர் நலச்சங்கம் இணைந்து நடத்தக்கூடிய இன்றைய தினம் கன்னியாகுமரியில் நடைபெற்ற எங்களது கன்னியாகுமரி சங்கத்துடைய பொதுக்குழு கூட்டத்தில் சில முக்கிய முடிவுகள், தீர்மானங்கள் அரசை வலியுறுத்தி நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அதாவது மத்திய அரசு காப்பீட்டு செய்யும் பொழுது அந்த காப்பீடு கிட்டத்தட்ட 18% ஜிஎஸ்டி வரி வைக்கிறது. அதை திரும்ப பெற வலியுறுத்தி ஏற்கனவே பல முறை தீர்மானம் நிறைவேற்றியும் இதுவரை மத்திய அரசு அதற்கான விஷயங்களை எங்களுக்கு செய்து தர மறுக்கிறது. இது ஒட்டுமொத்தமும் தொழிலாளர்கள் பயன்பெறும் பிரச்சனை என்பதால் மத்திய அரசு உடனடியாக இந்த விஷயத்தில் கவனம் செலுத்தி அந்த காப்பீடு செய்யும் பொழுது, கூட்டு பாலிசி செய்யும் பொழுது அந்த காப்பீட்டிலிருந்து ஜிஎஸ்டியை திரும்ப பெற வலியுறுத்தி இருக்கிறோம். ஏற்கனவே இது சம்பந்தமாக சாலை போக்குவரத்து துறை அமைச்சர் அவர்களும் இதை வலியுறுத்தி இருக்கிறார். ஆகையால் மத்திய அரசு உடனடியாக காப்பீட்டுக்கு செய்யப்படும் ஜிஎஸ்டியை திரும்ப பெற வலியுறுத்தி தீர்மானம் நிறைவேற்றியிருக்கிறோம். இரண்டாவதாக, பொதுத்துறை நிறுவனங்கள் பெட்ரோல் பங்க்ல வந்து சுயமாக ஆயில் மாற்று சர்வீஸ் செய்யறாங்க. இதுல நிறைய வாகனங்கள் பாதிப்புக்கு உள்ளாகுது. பொதுமக்கள் பாதிப்பதோடு வாகனங்களும் பாதிப்புக்கு உள்ளாகிறது. ஆகையால் அதை உடனடியாக பொதுத்துறை நிறுவனங்கள் ஆயில் விற்பனை மட்டும் பெட்ரோல் பங்கில் செய்ய வேண்டும் என்றும், அதே போன்று ஆயில் மாற்றக்கூடிய பணியை உடனே கைவிட வலியுறுத்தியும் இந்த தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது. எங்களுக்கென்று ஒரு தனியான நலவாரியத்தை கேட்டு வருகிறோம். மாநில அரசாங்கம் ஏற்கனவே ஓட்டுநர்கள் மற்றும் தானியங்கி மோட்டார் வாகன பழுது நீக்குவோர் நலவாரியம் என்று ஒரு அறிவிப்பை தந்தது. அதில் பாத்தீங்கன்னா போர் வீலர் லைசன்ஸ் இருந்தால் மட்டும்தான் அந்த நலவாரியத்துல இணைக்கிற மாதிரி இருக்கு. எங்களுக்கு இருசக்கர வாகன பழுது நீக்கிற லைசன்ஸ் இருந்தாலே எங்களுக்கு தொழில் பார்க்கலாம். அதனால இந்த இருசக்கர வாகன தொழிலாளர்களுக்கு என்று அந்த தானியங்கி மோட்டார் வாகன பழுது நீக்க நலவாரியம் பயன் பெறல. அதனால எங்களுக்கென்று ஒரு தனியான நலவாரியத்தை உருவாக்குவதற்கு மாநில அரசு நடவடிக்கை எடுக்குமாறும் இந்த கூட்டத்தின் வாயிலாக அரசை வலியுறுத்துகிறோம். எஸ் குமாரவேல், மாநில பொதுச் செயலாளர், தமிழ்நாடு இருசக்கர வாகன பழுது நீக்குவோர் நலச்சங்கம்.